சுபா சதீஷ்குமார், நான் உங்களை வரவேற்கிறேன் நிகழ்ச்சியினுடைய. நீங்கள் ஒரு குடும்ப தலைவியாக இந்த விவகாரத்தை எப்படி அணுகிறீர்கள்?
வணக்கம் சார்.
நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம் பால், நெய், பற்று விவகாரம்லாம். உங்களுடைய கருத்தை பதிவு செய்யுங்க.
சார், ரொம்ப சர்ப்ரைசிங்கா வந்து என்ன இருக்குன்னா, தள்ளுபடி அப்படின்னு சொன்னாங்க. தள்ளுபடி எல்லாமே வியாபாரம் தான் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய உதாரணம்னு நான் நினைக்கிறேன் சார். சமீபத்தில் செப்டம்பர் 22 அன்று மில்க் பன்னீருக்கு 5% ரிபேட்டும், தொடர்ந்து கீ பட்டர் சீஸுக்கு 12லிருந்து 5% இறக்குறாங்க GSTயை. ஐஸ்கிரீம்ல 18லேருந்து 5% இறக்குறாங்க மத்திய அரசு. தொடர்ந்து நாட்டில் இருக்கிற ஏனைய பால் நிறுவனங்கள், அதாவது ஒவ்வொரு மாநிலத்திலையும் இருக்கிற நிறுவனங்கள் எல்லாமே GSTயை பேஸ் பண்ணி ரெடியூஸ் பண்ணிடுறாங்க. ஆனா இங்க தமிழ்நாட்டுல என்ன பண்றாங்க ஆவின்னா, நம்ம ரொம்ப உலகிற்கே ஒரு புதிய மாடல் இல்லையா, அதனால நம்ம என்ன பண்றோம்னா அதை குறைக்கல, தள்ளுபடிலாம் தரல. அதுக்கு பதிலாக அதை என்ன பண்றோம், இன்டைரக்டா பண்டிகை கால தள்ளுபடின்னு சொல்லிட்டு மக்களுக்கு ஒரு சின்ன ஒரு விற்பனை விலை குறைப்பு பண்றோம். அதுவுமே ரெண்டே ரெண்டு ப்ராடக்ட்ல தான் அவர் சொன்ன மாதிரி. இது சம்பந்தமாக அப்போதே சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் gst கவுன்சிலும் இதுல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 24ஆம் தேதியே பால் முகவர்கள் சார்பாக தொழிலாளர்கள் நல சங்கம் ஒரு பெட்டிஷனை போட்டிருக்காங்க சார். ஆனாலும் திரும்ப தள்ளுபடி தரல. தள்ளுபடி தரலங்கிறது கூட பிரச்சனை கிடையாது. தள்ளுபடி தந்ததற்கு பிறகு திரும்பி அந்த தள்ளுபடி கண்டினியூ பண்ணுமா வேண்டாமான்னு அவங்களுக்கே ஒரு ஆசிலேஷன் என்ன பண்றாங்க, எப்பவும் போல இருக்கவே இருக்கு நமக்கு தான் கையில ஒரு ஆயுதம் அப்படின்னு சொல்லிட்டு டபால்னு விலையேற்றம் பண்ணிடுறாங்க. கிட்டத்தட்ட 5வது முறையாக விலையேற்றம் செய்திருக்கிறார்கள். நீங்க குடும்ப தலைவியாகன்னு என்ன கேட்டீங்க, எனக்கு இது ஒன்றும் பெரிய சர்ப்ரைஸா இல்லை சார். சாமியே வரம் கொடுத்தாலும் பூசாரி சும்மா வரம் கொடுப்பாரான்னு கேட்பாங்க. அந்த மாதிரி சாமி அவங்களே GSTயை குறைச்சாலும் இவங்க அதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறாங்க. ஏன்னா gst ஏறும்போது GSTனாலதான் இந்த பொருளினுடைய விலைவாசி ஏறுகிறது அப்படின்னு சொல்லி நிறைய பொருட்களின் விலைவாசியை ஏற்றியவர்கள் இவர்கள். அப்படி இருக்கும்போது gst வரி குறைக்கும் போதும் இவர்கள் GSTனால் இந்த விலை குறைகிறது அப்படின்னு சொல்லி பொருட்களின் விலையை குறைக்காமல் தொடர்ந்து அதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள பார்க்கிறார்கள். இந்த GSTயை நல்லா ஆழ்ந்து பார்த்தோம்னா யாரெல்லாம் வரி ஏய்ப்பு செய்யாம ஏமாத்துறாங்க, யாரெல்லாம் பொருள்ல வந்து பில் இல்லாம பொருள் வாங்குறாங்க, யாரெல்லாம் பில் இல்லாம வியாபாரம் பண்றாங்க, அவங்களெல்லாம் வந்து ஒரு டிராப்ல கொண்டு வரதுக்கான ஒரு ஆயுதம் தான் இந்த gst. ஆனா அதிசயமாக ஒரு அரசே வந்து இந்த வரி ஏய்ப்பை முன்னெடுக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது என்ன சொல்வது என்றே தெரியவில்லை சார். நம்ம நிறைய முறை பேசியிருக்கோம். இவங்க வந்து நிறைய வாக்குறுதிகள் கொடுத்திருக்காங்க. 1 கிலோ சர்க்கரை கொடுக்குறேன் நாங்க, சர்க்கரையோட உளுத்தம் பருப்பும் கொடுக்குறேங்க நாங்க. சர்க்கரையும் வரல, உளுத்தம் பருப்பும் வரல. இந்த பாருங்க, தேர்தல் வந்துருச்சு, நீங்க லேப்டாப்ப சொல்றீங்க. நம்ம நல்ல முன்னாடியே பேசினபடி அம்மாவினுடைய ஆட்சி காலத்தில் சீருடையாக இருக்கட்டும், செருப்பாக இருக்கட்டும், நோட்டு புத்தகமாக இருக்கட்டும், இல்லைன்னா சைக்கிளாக இருக்கட்டும், லேப்டாப்பாக இருக்கட்டும், எந்தவித பிரதிபலனையுமே எதிர்பாராமல் அந்த மக்களுக்கு சரியாக சேர வேண்டும், அந்த குழந்தைகளுக்கு சேர வேண்டும் என்ற ஒற்றை நோக்கில் அம்மா வந்து அதை செஞ்சாங்க. தாலிக்கு தங்கம், இன்னைக்கு இவங்க எவ்வளவு திட்டத்தை நிறுத்திருக்காங்க. ஸ்கூட்டி, அம்மா ஸ்கூட்டி எவ்வளவு திட்டத்தை நிறுத்திருக்காங்க. இதுலெல்லாம் விட ஒரு பியூட்டி என்ன தெரியுமா சார், இவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க. கொரோனா காலகட்டத்தில் பொருளாதாரம் நலிவடைந்திருந்த பொருளாதாரம் மேம்படும் வரை எந்த வரியும், குறிப்பாக சொத்து வரி அதிகரிக்கப்பட மாட்டாது அப்படின்னு அவங்க தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தாங்க. ஆனா சொத்து வரியை எவ்வளவு ஏற்றினாங்கன்னு நமக்கு நல்லா தெரியும். சோ இது மாதிரி எந்த ஒரு பிரதிபலமுமே எதிர்பார்க்காம சென்ற ஆட்சியில் செய்த நிறைய நலத்திட்டங்களை இவர்கள் சௌரியத்திற்காக, இவர்களின் வசதிக்காக மடைமாற்றம் செய்து கொண்டு அதை எல்லாமே நிறுத்தி தங்களுக்கு வேண்டிய திட்டங்களை அமல்படுத்திவிட்டு இப்போது தேர்தல் வரப்போகிறது என்ற ஒற்றை நோக்கிற்காக இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் செய்யறாங்க. இந்த பால் அப்படிங்கிற ஒரு விஷயம் 5 முறை விலையேற்றப்பட்டு விட்டது. ஒவ்வொரு முறையும் இது அடித்தட்டு மக்களின் வாழ்க்கையை, அவர்களுடைய வாழ்வாதாரத்தை, சாப்பாடு இல்லாதவங்க கூட ஒரு டம்ளர் டீயை குடிச்சிட்டு வேலைக்கு போறவங்க இன்னைக்கு எவ்வளவோ பேர் இருக்காங்க. ஆனா இந்த அரசுல அப்படி டீ எல்லாம் குடிக்கிறது இல்ல சார். அவங்க வேற குடிச்சிட்டு வேலைக்கு போறாங்க. அப்படியே வேலைக்கு போனாலும் அவங்களுக்கான கடின உழைப்புக்காக அவங்களை நம்ம என்ன குடிக்கிறாங்கன்னு சொல்றது கூட மது பிரியர்கள் தான் நம்ம நல்ல வார்த்தையில சொல்லி அழைக்க வேண்டியதாக இருக்கு. இது தொடர்பாக பேசும்போது அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, நீங்க என்ன இப்படி பேசுறீங்க, gst உடைய உலகிலேயே மிக குறைந்த அளவில் பால் மற்றும் பால் பொருட்களை விற்கும் நிறுவனம் ஆவின் தான் அப்படின்னும், ஆனா பால் பொருட்களோட அந்த ப்ராசஸ் இருக்கு இல்லையா, அது வந்து GSTனால விலையேற்றம் ஆயிடுச்சு, இது யாருக்காவது தெரியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க. பால் உற்பத்தி செலவு பாஜக அரசின் gst வரியால் உயர்ந்துள்ள நிலையில் விவசாயிகளின் வலியை பற்றி பேசாமல் விவசாயிகளின் வலியை அறியாமல் பேசுவது பாஜகவின் கார்ப்பரேட் மனநிலையை குறிக்கிறதுங்கிறாங்க. பாஜகவின் கார்ப்பரேட் மனநிலையை விவசாயிகளின் வலியை அறியாமல் பேசுவது குறிக்கிறது என்றால், அடித்தட்டு மக்களின் பசியை உணராமல், அவர்களுடைய அடிப்படையை தேவையை உணராமல் தொடர்ந்து பாலை விலையேற்றம் செய்வது எந்த மாதிரியான ஒரு மனநிலையை குறிக்கிறது அப்படிங்கறத கேள்வியா நான் வைக்க விரும்புறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
தொடர்ந்து இந்த இடத்துல இந்த கேள்வி மட்டும் கிடையாது சார், இவங்க வந்து இந்த அடித்தட்டு மக்களுடைய வாழ்க்கையை எந்த இடத்துலயுமே உணரல, எந்த இடத்துலயுமே உணரல.
கண்டிப்பா.
நம்ம உட்கார்ந்து இடத்திலிருந்து அடுத்தவர்களை கேள்வி கேட்கிறோம். ஆனால் இவர்கள் செய்வது என்னங்கிறத தான் நம்ம நிறைய பார்க்க வேண்டியதாக இருக்கு. சொத்து வரி உயர்த்தப்பட மாட்டாது, எல்லாரும் பத்திரப்பதவி சொல்றீங்க, அதே ஆஸ்பீஷியஸ் டேவா இருந்தா கூட அதுக்கு கட்டணம் சொல்றாங்க. அடுத்தது திருக்குறளை தேசிய நூலாக அறிவிப்போம்னு சொன்னாங்க, தேசிய நூலாக அறிவிக்க மத்திய அரசை வற்புறுத்துவோம்னு சொன்னாங்க. இந்த பாருங்க, நேத்தி வந்து தமிழ் சொல்லி கொடுக்குற ஆசிரியர்களாம் அடுத்த உயர் தேர்வு வச்சிருக்காங்க. 85,000 ஆசிரியர் தமிழ்ல ஃபெயில். இதை எங்க போய் சொல்றது சார்? கடும் ஊழல் புகார்களுக்கு ஆளாகி உள்ள தொடர்ந்து இருப்பவர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டுகளுக்காக தனியாக விசாரணை ஆணையம் அமைப்போம்னாங்க, ஒன்னும் நடக்கல. முதலமைச்சரின் நேரடி கட்டுப்பாட்டில் தனித்துறை உருவாக்கப்படும் உங்களுடன் ஸ்டாலின் சொன்னாங்க. இப்போ ஒரு 4 மாசமா தான் அதுக்கான முயற்சி முன்னேற்பாடுலாம் நடந்துட்டு இருக்கு. 105 வருடங்களுக்கு பிறகு திருப்பரங்குன்றம் மலை மீது குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று சொன்ன அந்த மலை மீது ஒரு கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு ஒரு நீதிமன்றத்தை அணுகி அனுமதி வாங்க வேண்டிய சூழலில் தான் நாம் இன்று இருக்கிறோம். ஆனா இதை எதிர்க்கிறவங்க யார் தெரியுமா? மாற்று மதத்தினரோ மாற்று கட்சியினரோ இல்ல, தமிழக சார்பில் இருக்கும் தமிழக அறநிலையத்துறை இதை வந்து நீங்க செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதற்கு தடை போடுவதற்காக திரும்பி அதே நீதிமன்றத்தை அணுகுறாங்க. ரொம்ப விசித்திரமாக இருக்கு பாத்தீங்களா சார் இந்த மாதிரியான வழக்கு வாதங்கள்லாம்.
சுபா பேசுவோம். சுபா அடுத்த நான் உங்களுக்கு தரக்கூடிய இரண்டாவது அமர்வில் மற்ற விஷயங்களை பேசுவோம். சுபா, சுருக்கமாக உங்களுடைய நிறைவு கருத்து சுருக்கமாக.
சார் ஆக்சுவலா இந்த ஆவின் விஷயங்களை பொறுத்தவரை நம்ம முன்னாடியே பார்த்திருக்கோம். ஒரு 2 வருட தீபாவளிக்கு முன்பு, அதாவது 2022ன்னு நினைக்கிறேன் சார். அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆவின்ல வந்து தீபாவளி சமயத்துல எக்ஸ்பயர்டு ப்ராடக்ட்ஸை கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையுமே ரோட்ல கொட்டி போராட்டம் பண்ணாங்க. பால் முகவர்களின் பாலை வாங்கும் போது அந்த கொள்முதல் விலையை ஏற்றி தராமல், ஏன்னா இவங்க வாக்குறுதியில கொடுத்ததே ஆவின் பால் லிட்டருக்கு 3 ரூபாய் குறைக்கப்படும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் விலை பால் ஏறின போது பால் முகவர்கள் வாங்குறாங்க இல்லையா, அவங்க கிட்ட பால் விலையை ஏற்றி தராதனால பாலை நிறைய நாள் அவங்க இவங்களுக்கு கொடுக்காம ரோட்டுல வந்து எப்படி தண்ணி கொட்டும் இல்லையா, பைப் ஓபன் ஆகி அந்த மாதிரி ரோட்ல கொட்டி நூதனமான போராட்டத்தை எல்லாம் பால் முகவர்கள் செய்தார்கள் இங்க திருச்சி மணப்பாறை பக்கத்துல. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். இது ரெண்டு வந்து ஆவின்ல வந்து எப்படி இருக்காங்கன்ட்டு. அதே மாதிரி ஆவின்ல வந்து ஒரு சைல்டு லேபர் கேஸ் கூட வந்துருச்சு சார் இந்த ஆட்சியில, நம்ம அதையுமே நம்ம பார்த்திருக்கோம். தொடர்ந்து இவங்க வந்து இந்த மாதிரி நிறைவேற்ற முடியாத பல விஷயங்களை நாங்க இதெல்லாம் செய்வோம் அப்படின்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தாலும் கூட அதை செய்யாம இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா அதை தாண்டி உள்ளதிலேயே அதிகமான கலப்படங்களையும் ஏமாற்று வேலைகளையும் தொடர்ந்து செய்து வரார்கள். இதே பால் விலையை ஏற்றி கொழுப்பை குறைத்த நிகழ்வுகள்லாம் நடந்தது உண்டு சார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறோம். நம்ம இதே டிபேட்ல அதை பத்தி எல்லாம் பேசியிருக்கோம் சார். தொடர்ந்து வந்து இங்க பாத்தீங்கன்னா பண்டை அவங்க வாக்குறுதியில சொல்லியிருக்காங்க, நாங்க இந்த மாதிரி இந்து கோயில்களுக்கு செல்பவர்களுக்கு 25,000 ரூபாய் மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்க கொடுத்திருக்காங்க? மலை இருக்கும் கோவிலில் கேபிள்களில் வசதி செய்து தரப்படும் சொன்னாங்க. கேபிள் கார் வசதி எங்க செஞ்சு கொடுத்திருக்காங்க? கடலோரம் இருக்கும் மாவட்டங்களில் அனைத்தும் கடல் நீர் குடிநீராக்கும் திட்டம் அமல்படுத்தப்படும்னு சொன்னாங்க. எங்க செஞ்சிருக்காங்க? அதே மாதிரி பெரிய மாநகராட்சியில பறக்கும் சாலை திட்டம் அமல்படுத்தப்படும்னு சொன்னாங்க. சாலையும் காணும், ஆனா பறக்கிறது மட்டும் இருக்கு சார். ரோடே பறக்குது, பஸ் பறக்குது, பஸ்ல இருக்கிற மேற்கூரை பறக்குது, அதெல்லாம் தான் பறக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அரசு அலுவலகங்களில் இடஒதுக்கீடு பெண்களுக்கு 20% இருந்து 30% உயர்த்தி தரப்படும்னு சொன்னாங்க. அதை எங்க சார் செஞ்சிருக்காங்க? நீர்ப்பாசனத்துறைக்கு மாற்றாக நிறைய இந்த ஆறுகள்ல இருக்க மாசெல்லாம் நீக்கிட்டு ஆறுகள்லாம் தூய்மைப்படுத்தும் திட்டம் செயல்படுத்தப்படும். நாங்க இன்னைக்கு ஆறு இருக்கும் இடமெல்லாம் அந்த வடிவேலு ஒரு படத்துல சொல்வார்ல, இங்க ஒரு கிணறு வச்சிருந்தேன் கிணற காணும்னு, அந்த மாதிரி கூடிய சீக்கிரம் தமிழ் மக்கள் வந்து இங்க ஆறு ஓடிச்சு ஆறை காணும்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ஆறு இருக்கும் இடங்களில் எல்லாம் பள்ளங்களும் மலை இருக்கும் இடங்களில் எல்லாம் வெறும் மண்களுமாக மாறி போகிறது தான் சார் இந்த ஆட்சியுடைய அவல நிலை.
ரைட்,
தொடர்ந்து வந்து மத்திய அரசு அதாவது வேலை சென்னை மாநகரை வெள்ளத்திலிருந்து பாதுகாப்பதற்கு சென்னை மாநகர வெள்ள தடுப்பு சட்டம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்காக குழு அமைக்கப்படும் நாங்க.
நிச்சயமாக நிச்சயமாக.
இவங்க வந்த உடனே ஒரு பொருளாதார குழு அமைச்சாங்க.
சரி,
2.25 லட்சம் கோடி ரூபாய் இருந்த கடன் வந்து இன்றைக்கு ஒரு குடும்பத்து மேல 4.22 லட்சம் கோடி ரூபாயாக ஒரு குடும்பத்துக்கு ஏறி இருக்கு.
நன்றி சுபா. சுபா
கிட்டத்தட்ட 9% கடனை அதிகப்படுத்தி இருக்காங்க.
நன்றி, நன்றி சுபா, பேசுவோம்.
மீனவர்களுக்கு 2 லட்சம் வீடுகள் கட்டித்தரப்படும் நாங்க பண்ணல. Okay sir.
நன்றி நன்றி.